கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நெருக்கடியான காலங்களிலே சோதனைகளை மேற்கொள்வதற்கு வேதாகமம் நமக்கு மூன்று ஆலோசனைகளை சொல்லுகிறது. முதலாவது, நாம் ஏற்கனவே கடந்து வந்த சோதனையான காலங்களை நினைத்து பார்த்து அவை எல்லாவற்றின் மீதும் கர்த்தர் நமக்கு வெற்றி தந்திருக்கிறாரே, நாம் இப்பொழுது சந்திக்கிற இந்த பிரச்சனைகளை விட பெரிய பெரிய பிரச்சனைகளை நாம் கடந்து வந்திருக்கின்றோமே, அவற்றிலெல்லாம் நம்மை காத்த கர்த்தர் இப்போதும் காப்பார் என்று கடந்த காலத்தை திரும்பி பார்த்து நம்மை திடப்படுத்திக் கொள்வது. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், முந்தின நாட்களை நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே. இரண்டாவது, வேத வசனங்கள் தருகின்ற வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள். நீ தீயின் நடுவே கடந்தாலும் எரிந்து போவதில்லை, தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆம், இந்த சோதனையான நேரத்திலே வேத வசனங்கள் நம்மை தேற்றுகிறது. அவைகளிலே சொல்லப்பட்டது எல்லாம் மெய். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அவருக்குள் நமக்கு இருக்கிறது. எனவே அந்த வேத வசனங்களை உறுதியாய் பிடித்துக் கொள்வது. ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். நாம் வேத வசனங்களை கேட்பதும் சிந்திப்பதும் நாம் பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு நமக்கு ஒரு கருவியாக இருக்கும். மூன்றாவது, சோதனையான இந்த நேரத்திலே கவலைப்படக்கூடாது என்ற ஆலோசனை சொல்வது மட்டுமல்ல, கர்த்தர் கவலைப்படக்கூடாது என்று கட்டளையும் இட்டிருக்கின்றார். எனவே நாம் கவலைகளை எல்லாம் விட்டுவிட்டு அவரை பற்றிக் கொள்ள வேண்டும் என்று உறுதி எடுக்க வேண்டும். கவலைப்பட்டோம் என்றால் நாம் அவரை விசுவாசிக்கவில்லை என்று அர்த்தம். எனவே கவலைப்படாதீர்கள் என்பது ஒரு கட்டளை என்று ஏற்றுக்கொண்டு அப்படி செய்ய வேண்டும். மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனம், ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நாம் கவலைகளை கர்த்தர் மீது வைத்து விடுவது என்பது நம்முடைய பாரத்தை லகுவாக்குவது மட்டுமல்ல, கர்த்தர் எல்லாவற்றையும் எளிதாக்கும் வல்லமை உள்ளவர் என்ற விசுவாசத்தை நாம் அறிக்கை செய்வதற்கு இணையாகும். அவருடைய வல்லமையின் மீது நம்பிக்கை வைப்போம். அவர் நம்ம மீது பாராட்டின கிருபைகளின் மீது நம்பிக்கை வைப்போம். அப்பொழுது சோதனைகளை நாம் எளிதாக ஜெயிக்கலாம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் நமக்கு இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.